மதுரை கரிமேடு சகாயமாதா தெருவில் வசித்து வந்த பிரபல ரவுடி அஜய் பிரசன்னாகுமார் என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், மதுரையில் ரவுடி வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார், இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம். போலீசாரின் விசாரணை எந்த அளவுக்கு நடைபெற்றுள்ளது, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ராம்குமார். மதுரையைச் சேர்ந்த பிரபல ரவுடியாக இருந்து வந்தவர்தான் வெள்ளைக்காளி கும்பலைச் சேர்ந்த ரவுடி குட்டிச்சாக்கு என்ற அஜய் பிரசன்னா குமாரை கதவை உடைத்து சென்று சராமரியாக வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய கும்பலானது தற்சமயம் 3 பேரிடம் காவல்துறை தீவிர விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றனர். சவால் விட்டு அஜய் குமாரை கொலை செய்த சம்பவத்தால் பழிக்கு பழி கொலை சம்பவம் அதிகரிக்குமோ என பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். சிறையில் இருந்தபோதே வெளியில் வந்தால் கொலை செய்து விடுவோம் என சவால் விடுத்த கும்பலால் தான் என் தம்பி கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என அஜய்குமாரின் சகோதரரும் குற்றச்சாட்டுகளை எழுப்பியிருக்கிறார். மதுரை கரிமேடு சகாய மாதா தெருப்பகுதியைச் சேர்ந்தவர் குட்டிச்சாக்கு என்ற அஜய் பிரசன்னா குமார். இவர் மீது பல்வேறு கொலை கொள்ளை வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் 4 நாட்களுக்கு முன்பாக சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். இந்நிலையில் தான் நேற்று முன்தினம் அதே பகுதியைச் சேர்ந்த குட்டிச்சாக்கு அஜய்குமாரின் நண்பரான தனசேகரன் என்பவரை அதே பகுதியைச் சேர்ந்த சிலர் தாக்கிவிட்டதாக கூறியதால் அஜய்குமார் தனசேகரனை அழைத்துச் சென்று அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் அந்த கும்பலானது விஜயகுமாரின் வீட்டிற்கு வந்து அவரது தாயாரிடம் உனது மகனை ஒழுங்காக இருக்கச் சொல் என எச்சரித்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று இரவு அஜய்குமார் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது அவரது அண்ணன் மற்றும் தாயார் வீட்டை பூட்டிவிட்டு வெளியில் சென்றனர். அப்போது நள்ளிரவில் வீட்டிற்குள் சென்ற மர்ம கும்பலானது கதவை உடைத்து வீட்டிற்குள் தூங்கிய அஜய்குமாரை அரிவாள் மற்றும் கத்தியால் சராமரியாக குத்தி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியிருக்கின்றனர். இதனையடுத்து வீட்டிற்குள் அஜய்குமாரின் தாயார் வந்து பார்த்தபோது வீட்டு கதவை உடைந்திருப்பதை பார்த்த வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது அஜய்குமார் ரத்த வெள்ளத்தில் உயிரிழந்திருக்கிற நிலையில் கடந்திருக்கிறார். இதனையடுத்துதான் அஜய்குமாரின் குடும்பத்தினர் கரிமேடு காவல்துறையினருக்கு அளித்த தகவலை எடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அஜய்குமாரின் உடலை கைப்பற்றி கைரேகை நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றனர். பின்னர் அஜய்குமாரின் உடலை மீட்ட காவல்துறையினர் உடற்கூராய்வுக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை பிண அறைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். கொலை செய்யப்பட்ட குட்டிச்சாக்கு என்ற அஜய் பிரசன்னா குமார் மீது பல்வேறு கொள்ளை வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் பிரபல ரவுடி வெள்ளைக்காளியின் ஆதரவாளராகவும் இருந்து வந்தது குறிப்பிடத்தக்கது. தனது தம்பி சிறையில் இருந்தபோது வெளியில் வந்தால் கொலை செய்து விடுவோம் என ஒரு கும்பல் ஜெயிலுக்குள்ளேயே மிரட்டியதாகவும், அதே கும்பல் தான் தனது சகோதரனுக்கு போதையை ஏற்றிவிட்டு வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது வீட்டில் வந்து தனது தம்பியை வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பி ஓடியிருக்கின்றனர் என கொலையுண்ட அஜய்குமாரின் சகோதரரும் தகவல் தெரிவித்திருக்கிறார். மதுரையில் பிரபல ரவுடி வெள்ளைக்காளியின் ஆதரவாளராக செயல்பட்டு வந்த அஜய்குமார் வீட்டிற்குள் மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தால் மீண்டும் பழிக்கு பழி வாங்கும் கொலை சம்பவம் நடைபெறும் எனுமோ அப்பகுதி மட்டத்தில் மக்களை பொறுத்தவரையில் அச்சத்தில் இருக்கின்றனர். அதே சமயம் கண்ணீர் அஞ்சலி என்று சொல்லப்படக்கூடிய சுவரொட்டியில் நாம் பார்த்தோமானால் குட்டிச்சாக்கு என்ற எஸ் அஜய் பிரசன்னாகுமார் இறந்திருக்கிறார் என்ற வருத்தத்தை பதிவு செய்ததோடு மட்டுமல்லாமல் பகை வளரும் PK dangers boys என்ற வரிகளோடு அந்த சுவரொட்டிகள் என்பது மதுரை மாநகரம் முழுவதும் ஒட்டப்பட்டிருக்கிறது. இதுபோன்ற சுவரொட்டிகளை ஒட்டி இருக்கிறவர்கள் மீதும் போலீசார் நடவடிக்கை எடுக்கக்கூடும் என தெரிய வருகிறது. ராம்குமார்.
மதிவாணன், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.